أمين الحمد لله رب العالمين حمد وفي نعمه يكافي مزيده وفعلنا يا كريم يا رحيم يا الله اللهم صل على سيدنا محمد نفضل انبيائك وكرم يسفيعك ومن فعلت من نوره جميل انوار وصاحب المعجزات وصاحب المكام المحمود وسيد الأولين والاخرين وعلى اله وصحبه وسلم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا لنكونن من الخاسرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين யா அல்லாய் ரஹ்மானே நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் பிரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் அணித்து விடியா அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே நாங்கள் பாவம் செய்யக்கூடிய அடியார்கள் யா அல்லா யா அல்லாஹ் நாங்கள் பணகீனமான அடியார்கள் யா அல்லா யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களுடைய பாவங்களின் காரணமாக யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களை வெறு வெறுத்து ஒதுக்கி யா அல்லா யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களுடைய பாவங்களை நினைத்தையும் அழித்து விடியா அல்லாஹ் அல்லாஹ உன்னை மறந்து வாழுகின்றோம் யா அல்லா உன்னை மறந்த நிலையில் நாங்கள் பாவம் செய்கின்றோம் யா அல்லா யா அல்லா அது பாவம் என்று தெரிந்தும் சில பாவங்களை நாங்கள் செய்கின்றோம் யா அல்லா யா ல்லா உன்னை நினைத்து அந்த தினமும் அஞ்சி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாய் ஆகையா அல்லாஹ் நாங்கள் கூட்டாக இருந்தாலும் சரி தனிமையில் இருந்தாலும் சரி உன்னை அஞ்சி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாய் ஆகையா அல்லா யாழாய் ரஹ்மானே யாழ்ல்லா ரஹ்மானே நாங்கள் உன்னுடைய பாதையிலே இருக்கின்றோம் யா

மதர்சாவில் இருக்கின்றோம் யா அல்லா ஆலிம் படித்துக் கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ் எல்லா விதமான பெருமானார் செலவாக ஒலி வெசல்லம் அவர்கள் யாரை ஆளிம் என்று சொன்னார்களோ அப்படிப்பட்ட சிறந்த ஆழிம் என்று பெயர் எடுக்கக்கூடிய பாக்கியத்தை தெர்வாய் ஆகையா அல்லா யா அல்லாய் ரஹ்மானே எல்லா விதமான கல்விகளையும் கட்டறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ் யா அல்லாய் ரஹ்மானே பெருமானார் செலவா ஒலி வெசல்லம் அவர்கள் சொன்னார்களே கைரு குமன் தா இல்லமல் குர் யார் குரு கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கின்றார்களோ அவரே உங்களில் சிறந்தவர் என்று சொன்னார்களே அப்படிப்பட்ட சிறந்தவர்களுடைய கூட்டத்தில் சேர்த்துவிடையா அல்லாஹ் முழுமையாக கற்று அதன்படி அமல் செய்து அதன் பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய வாக்கியம் தருவாயாக யா அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே நாங்கள் நோன்பு நோட்ட நிலையில் இருக்கின்றோம் யா அல்லாஹ் அதுவும் பெருமானவர் சலுவாக வலி செலுவாங்க சொல்லி தந்த வர நேரத்திலே இஃப்தாருடைய தாருடைய நேரத்தில் இருக்கின்றோம்

நீ விடமாட்டாயா யா லா எங்களுடைய கரங்களை நிரப்பி விடுவாயா அல்ல யா அல்லாஹ் ரஹ்மானே நாங்கள் செய்த பாவத்தின் காரணமாக எங்களுடைய நீ தடை செய்து யா அல்லா எல்லா விதமான வந்தடைய கூடிய பெற்றோர்கள் எங்களை பெற்றெடுக்கும் பொழுது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் அவர்களுடைய வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையாக மாட்டினார்களே அவர்களுடைய ஆசையை எங்களுடைய ஆசையாக மாட்டினார்களே எங்கள் ஆசைக்கு வாழ்க்கையை மாற்றி வாழ்கின்றார்களா அல்லா உன்னுடைய பாதைக்கு வர காரணமாக இருந்தவர்கள் எங்களுடைய அப்படிப்பட்ட பெற்றோர்களுடைய அனைத்தையும் அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் அனுத்துவிடியா அல்லா அவர்களுக்கு கைகால் சுகத்தினை தருவாயாக யா அல்லாஹ் ரஹ்மானே அவர்கள் நீண்ட ஆயிலை ஆயுளைத் தருவாயாக அல்லாஹ் அதுவும் உடல் சுகத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்லாஹ் ஆஃபியத்து ஆஃபியத்தை தருவாயாகையா அல்லாஹ் அந்த நீண்ட நெடி ஆயுள்களிலும் உன்னை வணங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களையும் எங்களுடைய பெற்றோர்களுக்கு தினமும் துவார செய்து வாழக்கூடிய நல்ல பிள்ளைகளாக ஆக்கி வினையா அல்லாஹ் யா அல்லாஹ் பெற்றோர்கள் நல்ல பெற்றோர்கள் என்று பெயர் எடுப்பதற்கு

நாட்களாக வரக்கூடிய பாக்கியத்தை நீ தருவாயாக யா அல்லா யா அல்லா ரஹ்மானே எங்களுடைய உஸ்தாத் மார்களுக்கு ஏற்ப எங்களையும் நடக்க செய்வாயாக யா அல்லா யா அல்லா மதர்சாவினுடைய சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்படக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யா அல்லா ரஹ்மானே எல்லா நேரங்களிலும் உஸ்தாதுமார்களிடத்திலே துவா பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ் அவர்களுடைய பொருத்தத்திலே பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லா யா அல்லா ரஹ்மானே பெருமானார் சலம் அஹ் செல்லம் அவர்களுக்கு நாங்கள் இங்கிருந்து செலாம் சொல்லுகின்றோம் யா அல்லா தினந்தோறும் ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் இங்கிருந்து செலாம் சொல்லுகின்றோம் யா அல்லா ஒரு முறையாவது அவர்களை கலவில் கண்டு நேரிலோ கனவிலோ கண்டு கண்டுகளித்து அப்பொழுது அவர்களுக்கு செலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக

பாக்கியங்கள் தருவாயாக யா அல்லா யா அல்லா ரஹ்மானே எங்களுடைய கபர்களை சோன பூஞ்சோடையாக ஆக்கி விடுவாயா யா அல்லா பார்வை கெட்டும் தூரும் வரை பார பார்வை எட்டும் தூரம் வரை யா அல்லா ரஹ்மானே நீண்டதாக விசாலமாக ஆக்கி விடுவாயாக யா அல்லா யா யா ரஹ்மான அந்த மாஷோடய தினத்திலே அல்லாஹ் சூரியன் தலைக்கு மேல் நிற்குமே யா யா அல்ல யா ரஹ்மானே அந்த நேரத்திலே அந்த நேரத்திலே உன்னுடைய ரஹமானே அது எங்களால் தாங்க முடியாத யா அல்லா எங்களால் தாங்க யா அல்லாஹ் யா யா ரஹ்மானே உன்னுடைய அரிசின் பாக்கியத்தினை தருவாயாக யா அல்லாத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய

ഭാഗ്യത്തിന് എതിർവായ അല്ലാമാ റഹ്മാനെ അവരുടെ ഉമ്മത്തിനേശ്ന

கொண்டிருந்தார்கள் யா அல்லாஹ் அப்படிப்பட்ட பெருமானார் செல்லவாளே இவர் சில மாறுகளை புரட்டினாள் யா அல்லாஹ் அவர்கள் அருகிலே அமரக்கூடிய பாக்கியத்தினை தருவாயாக அல்லாஹ் அவர்களுடைய சொல்லை கேட்கக்கூடிய பாக்கியத்தினை தருவாயாக அந்த நேரத்திலும் அந்த நேரத்திலும் எங்களுக்கு ஒரு குறையை ஏற்படுத்தி கொண்டிருக்குமேயா அல்லாஹ் ஒரு குறை இருந்து கொண்டே இருக்குமேயா அல்லாஹ் இறுதியாக உன்னை வந்து சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ் யா அல்லா உனக்கு முன்னால் இருக்கக்கூடிய திரையை அகற்றி எங்களை காண்பாயாக யா அல்ல

عليه وسلم ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين سبحان ربك رب العزه عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين